ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறீங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவேஷன் வீடியோ தான் பார்க்க போகிறீங்க. பொதுவாக பண்டிகைன்னு வந்துட்டாலே எல்லோரும் வந்து 2 நாளைக்கு முன்னாடியே லீவ் எடுத்துக்குவாங்க, ஊருக்கு போயிடுவாங்க, வீட்டு வாசலெல்லாம் சுத்தம் பண்ணுவாங்க. ஆனால் அந்த டைலருங்க பொறுத்த வரைக்கும் என்னன்னு பார்த்தீங்கன்னா பண்டிகை விடியிற வரைக்கும் நமக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். அதுவும் குறிப்பாக இந்த தீபாவளி பண்டிகைன்னா சொல்லவே வேண்டாம். மதியம் வரைக்கும் நாங்கள் தைச்சிக்கிட்டு இருப்போம். ஏன்னா லாஸ்ட் மினிட் வரைக்கும் டெலிவரி பண்ணிக்கிட்டு இருப்போம். அந்த அளவுக்கு வந்து துணி இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த டைலர் தொழிலை மட்டும்தான் அவங்க வீடு வாசலை சுத்தம் பண்ண மாட்டாங்க. லேடிஸாக இருந்தால் அவங்கள ஒரு வீட்டில் ஒரு மாமியாரோ அம்மாவோ இவங்கெல்லாம் இருந்தால் மட்டும்தான் அவங்க வீடு வாசல் வந்து சுத்தம் பண்ணுவாங்க, பார்த்துக்குவாங்க. அவங்களுக்கு தைக்கிறதுக்கே டைம் சரியாக போயிடும். ஏன்னா அவ்வளோ துணி இருக்கும், அவ்வளோ ஆர்ட்ரு வரும். எல்லாத்துக்கும் தைச்சி கொடுக்கணுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு முன்னாடியே யாரும் தைச்சி கொடுத்துட்டு சும்மா இருக்கலாம்னு நினச்சாலும் திடீர்னுட்டு ஒருத்தர் வருவாங்க அந்த பண்டிகை நேரத்தில், எனக்கு லாஸ்ட் மினிட்டில் ஒன்று தைச்சி கொடுங்க, எனக்கு ஒன்று அவசரம் தான், ஒரு சாதா ப்ளவுஸ் கூட தைச்சி கொடுத்துருங்கன்னு சொல்லுவாங்க. நம்மளும் மனசு கேட்காம சரி இது ஒன்று தானே அப்படின்னு தைச்சி கொடுத்து அப்படியே பார்த்தீங்கன்னா அதுக்கு மறாத நாள் காலையில் ஆகிடும். அந்த மாதிரிலாம் ஆகும். இந்த டைலர் தொழில் மட்டும்தான் பார்த்தீங்கன்னா பண்டிகை நாள் எந்த நாள் கிழமைன்னு எதுவுமே பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும். அவங்களையும் பார்த்துக்க முடியாது, வீட்டையும் பார்த்துக்க முடியாது. வீட்டில் ஒரு பெரியவங்க இருந்தாங்கன்னு வச்சுங்க, அவங்க வந்து குழந்தைங்களெல்லாம் பார்த்துக்குவாங்க, வீட்டு வேலையும் கொஞ்சம் செஞ்சு கொடுப்பாங்க. அதுக்காக இதுலேயே உட்காருங்கன்னு சொல்ல வரல. பொதுவாக வந்து காலையில் வேலை முடிச்சுட்டு நம்ம எல்லா வேலையும் முடிச்சுட்டு போவோம். இருந்தாலும் மற்ற வேலைங்கள்லாம் பார்க்க முடியாது. ஒரு பண்டிகை நாளைக்கு பார்த்திங்கன்னா ஒரு வீடு வாசலெல்லாம் சுத்தம் பண்ணணும். குறிப்பாக இந்த தீபாவளியும் பார்த்திங்கன்னா பொங்கலும் பார்த்திங்கன்னா எல்லாமே வீட்டையே சுத்தம் பண்ணணும். தீபாவளிக்கு நிறைய ட்ரெஸ்ஸஸ் வரும் தைக்கிறதுக்கு. அதனால் வந்து நமக்கு அந்த அளவுக்கு வேலை இருந்துக்கிட்டே இருக்கும், எதுவும் பண்ண முடியாது. ஆனால் போகி பண்டிகைன்னு பார்த்தீங்கன்னா வீட்டு வாசல் எல்லாமே க்ளீனாக சுத்தம் பண்ணணும். அதெல்லாம் பார்த்திங்கன்னா அவங்களால வேலையே செய்ய முடியாது. எனக்கு தெரிஞ்சு நிறைய என்னோடய ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பார்த்திங்கன்னா கூட வந்து அவங்க அம்மாவோ மாமியாரோ இருப்பாங்க. அவங்க எல்லாம் வீட்டை பார்த்துக்குவாங்க, குழந்தைங்களையும் பார்த்துக்குவாங்க ஸ்கூல் விட்டு வரும்போது. அதனால் தையல் தொழிலையே அவங்க வந்து நேரத்தை செலவிடுவாங்க, நல்லா சம்பாதிக்கவும் செய்வாங்க. ஏன்னா நம்ம வீட்டில் ஒரு ஆளுங்க இருக்கும்போது நமக்கும் கொஞ்சம் தைரியம் இருக்கும். நமக்கு ஒரு வேலை செய்கிறதுக்கு ஆள் இருக்காங்க, நம்ம அம்மா பார்த்துக்கிறாங்க, நம்ம மாமியார் பார்த்துக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு எண்ணம் இருக்கும். ஆனால் எந்த உதவியும் இல்லாமல் யாராலையும் சாதிக்க முடியாது. பெரிய ஆஃபீஸ் வேலைக்கே போகிறவங்களா இருந்தால் கூட அவங்களுக்கும் நிறையா பேர் பாருங்கள், தன் ஹஸ்பண்டோட தங்கச்சியோ இல்லை இவங்களோட மாமியாரோ அம்மாவோ யாரோ ஒருத்தர் ஹெல்ப்புக்கு இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தால் மட்டும்தான் வந்து அவங்களால சம்பாதிக்க முடியும்.
ஏன்னா இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் சம்பாதிக்கணும். அப்போ தான் வந்து குடும்பத்தை ரன் பண்ண முடியுது. இன்றைக்கி குழந்தைங்களோட ஸ்கூல் ஃபீஸு எல்லாமே அதிகமாகிடுச்சு. ரெண்டு பேர் சம்பாரித்தாலே பத்தாதுங்கிற நிலமை இன்றைக்கி ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு வாடகை கட்டணும், வீட்டு செலவுக்கு வரணும், எல்லாத்துக்குமே வேணுங்கும்போது ஒரு வீட்டில் இன்றைக்கி ஒரு மந்த்லிக்கு 50,000 சம்பாரித்தா தான் ஓரளவுக்கு வந்து ரன் பண்ண முடியுங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் மால் மால்ன்ட்டு கஷ்டப்படுறோம். நிறையா பெண்கள் பார்த்திங்கன்னா டைலர் தொழில் வீட்லேயும் செய்கிறாங்க, கார்மெண்ட்ஸுக்கும் போயிடுறாங்க. இங்கெல்லாம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா எல்லாருமே கார்மெண்ட்ஸுக்கு போயிடுறாங்க. ஏன்னா வந்து டைலர் தொழில் வந்து எல்லாத்துக்கும் கை கொடுக்கறதில்ல. ஒரு சிலருக்கு கை கொடுக்குது, ஒரு சிலருக்கு கை கொடுக்கறதில்ல. ஒன்று ரெண்டு வந்து தைச்சி அவங்களுக்கு என்ன ஆக போகுது? ரெகுலராக ஒரு மந்த்லிக்கு ஒரு 10,000மாவது கம்மியாக இல்லாமல் வருமானம் இருக்கணும். அப்போ தான் வந்து குடும்பத்தை ரன் பண்ண முடியும். ஏதோ ஒரு நாள் ஒரு ப்ளவுஸ் வருதுன்னு அதுக்காக அவங்க வந்து டைம் செலவு பண்ணுறதே இல்லை. அது வந்து அவங்க வீட்டிலேயே மிஷின் இருந்தாலும் அவங்க துணி அவங்க தைக்கிறதுக்கு வச்சுக்கிறாங்க. வெளியில் தான் வேலைக்கு போகிறாங்க. ஏன்னா வெளியில் வேலைக்கு போனால் கன்ஃபார்மாக மந்த்லி ஆனால் அவங்களுக்கு 10,000 15,000 முதல்ல சம்பளம் கிடச்சிருது. ஆனால் வீட்டில் வந்து அந்த அளவுக்கு சம்பாதிக்க முடியாது. பெரிய அளவில் கடை வச்சுருந்தாங்க மட்டும்தான் சம்பாதிக்க முடியுது. வீட்டிலேயே தைக்கிறவங்களுக்கு இன்னொன்று என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் தைக்கிறவங்களும் அவ்வளோ மதிக்கிறது இல்லை. அவங்க கொடுக்குறது தான் கூலி. நாம் ஒரு கூலி சொல்லுவோம், அவங்க ஒரு கூலி சொல்லுவாங்க. ஒரு 10 20ன்ட்டு கம்மியாக தான் கொடுப்பாங்க எப்பயுமே. அந்த மாதிரி ஒரு பிரச்சனையெல்லாம் இந்த வீட்டில் தைக்கிறவங்க சந்திக்கிறாங்க. ஆனால் கடையில் தைக்கிறவங்க பார்த்திங்கன்னா அப்படி இல்லை. சொல்கிறது முன்னாடியே சொல்லி தான் வாங்குவாங்க. இந்த துணியெல்லாம் வாங்கும்போது செக் பண்ணிக்குவாங்க. செக் பண்ணிவிட்டு இதெல்லாம் இவ்வளோ ஆகுது, இவ்வளோ ஆகும்னு சொல்லுவாங்க. சரின்னு சொன்னால் தான் அவங்க வாங்கி வச்சுக்குவாங்க. அந்த அளவுக்கு தான் கடைங்களெல்லாம் தைச்சி தருவாங்க. அவங்க சரின்ட்டு பணத்தை கொடுத்துட்டு தான் துணியும் இவங்க வாங்கிட்டு போவாங்க. ஆனால் வீட்டில் தைக்கிறவங்க பார்த்திங்கன்னா என்ன பண்ணுறாங்கன்னா, முதல்ல வந்து இதை கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிடுறாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா வர்றதில்லை. 2-3 நாள் லேட்டாக தான் கொடுக்குறாங்க. ஒவ்வொருத்தரும் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கணும், அப்போ தான் கொடுப்பாங்க. ஒவ்வொருத்தர் ஞாபகமாக கொடுத்துருவாங்க, ஒவ்வொருத்தர் வந்து கேட்டுக்கிட்டே இருந்தால் தான் கொடுப்பாங்க. இந்த மாதிரி நிலமை தான் டைலர் தொழிலில் இருக்குது. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு உக்காந்து, இடுப்பு வலிக்க உக்காந்து, கை கால் வலிக்க உக்காந்து வேலை செய்கிறோம். நம்ம தையல் தொழில் இல்லை, எந்த தொழிலுமே நமக்கு ஒரு கஷ்டம்தான். எல்லாமே சம்பாதிக்கிறதுன்னா ஈஸியாக எதுவும் வந்துடாது. எல்லாமே கஷ்டப்பட்டு தான் சம்பாதிக்கிறோம். எல்லோரும் கஷ்டப்படும் போது தான் முன்னேற முடியும். அதுபோல் தான் இந்த தொழிலும். எனி டைமு எப்போ வந்து தைச்சிக்கிட்டே இருப்போம். திடீர்னு பார்த்தா மற்ற நாளில் கூட பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு அர்ஜென்ட்டு இந்த ப்ளவுஸ் தைச்சி கொடுங்கன்னு சொல்லுவாங்க. நாம் ஒரு டைம் செட் பண்ணி வச்சுருப்போம். அவங்களுக்காக வந்து கொஞ்சம் ஹார்ட் ஒர்க் பண்ணுற மாதிரியும் இருக்கும். இந்த மாதிரி தான் ஒவ்வொருத்தரும் வந்து தைச்சி கொடுக்குறாங்க. பண்டிகை காலம்லாம் பார்த்திங்கன்னா விடிய விடிய நைட் ஒர்க்கெல்லாம் பண்ணுவோம். பண்ணிவிட்டு இந்த தீபாவளியெல்லாம் பார்த்திங்கன்னா மதியம் வரைக்கும் டெலிவரி பண்ணுவோம். ஏன்னா அதுக்கு மேலேயாவது அவங்க வந்து தீபாவளி வந்து எப்படியும் இல்லத்தரசிங்கெல்லாம் பார்த்திங்கன்னா காலையிலலாம் சமைச்சு முடிச்சுட்டு குளிச்சிருவாங்க. ஆனால் ஒரு சாதா புடவை கூட கட்டிட்டு வீட்டு வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறமே தான் புது புடவை கட்டுவாங்க. ஏன்னா அவங்க சமையல் கட்டில் இருக்கிறதுனால.
அதனால் மதியம் வரைக்கும் நம்ம வந்து புது ட்ரெஸ் வந்து டெலிவரி பண்ணலாம். பண்டிகை நாள் அதுவுமா தீபாவளிக்கு அந்த மாதிரி பண்ணுவோம். பொங்கலுக்கும் அப்படி தான். பொங்கலுக்கு பார்த்திங்கன்னா எங்களுக்கு வந்து நிறையா வேலை இருக்கும், வீட்டு வேலைகள் நிறையா இருக்கும், தைக்கிறதுக்கு முடியாது. இந்த ப்ளவுஸும் கூட பார்த்திங்கன்னா லாஸ்ட் மினிட்டில் வந்து பொங்கலுக்கு கொடுத்தாங்க. எனக்கு பொங்கலுக்கு வேணுன்ட்டு நான் இதை விடிய விடிய உட்காந்து தைச்சிக்கிட்டு இருந்தேன். பார்த்திங்கன்னா நான் பொங்கல் அன்றைக்கி தான் வீட்டு வாசலே சுத்தம் பண்ணேன், அந்த அளவுக்கு ஆகிப்போச்சு. ஏன்னா நம்ம வந்து ஒரு பக்கம் வந்து வருமானத்தையும் பார்க்கணும், ஒரு பக்கம் வீட்டு வேலைகளையும் பார்க்கணும். ரெண்டும் வந்து செஞ்சு தான் ஆகணும். எதுவும் வந்து விட்டு வைக்க முடியாது. நம்மளால் முடிஞ்சது ஓரளவுக்காவது கிச்சன் இந்த மாதிரி ஹாலெல்லாமா சுத்தம் பண்ணணும். எல்லாமே நம்மளால் முடியலனாலும் ஓரளவுக்கு நம்ம முடிஞ்ச வேலையை செய்யணும். வர்ற வேலையை என்றைக்குமே வேண்டான்னு சொல்லிடக்கூடாது. அதனால் வர்றது எப்போ கொடுத்தாலும் பார்த்திங்கன்னா நம்ம வேண்டான்னு சொல்லாமல் வாங்கி வச்சிடணும். நமக்கு ஒரு பைசா வருதுன்னுட்டா அதை விட்டு கொடுக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் ஒரு கைத்தொழில் கற்றுக்கிட்டா நமக்கு வெளியில் போய் கஷ்டப்படணுன்ட்டு இல்லை. இப்போ வேலைக்கு போகிற பெண்கள்லாம் பார்த்திங்கன்னா காலையில் 8 to 8:30க்கெல்லாம் பறந்துடுறாங்க. அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு அவங்கெல்லாம் போயிட்டு ஈவினிங் வந்து 6-7 மணி ஆகிடுது. இப்போ நம்ம வீட்லேயே இருந்து நம்ம சம்பாதிக்கிறோன்னு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நம்மளால் முடிஞ்சது ஒரு நாளைக்கு இவ்வளோ அப்படின்ட்டு இல்லைனாலும் ஓரளவுக்கு நமக்கு வருமான அளவு வர்ற அளவுக்கு நம்ம சம்பாரித்தாலே போதும். நம்ம வீட்டு வேலையும் பார்த்துக்கிட்டு நம்ம பிள்ளைங்களையும் பார்த்துக்கிட்டு நம்ம சம்பாதிக்கவும் செய்யலாம். அதனால் இந்த தையல் தொழில் கற்றுக்கிட்டவங்களுக்கு நிறையா பேருக்கு நல்ல ஒரு வருமானம் கொடுக்குது. நம்ம இருக்கிற ஏரியா பொறுத்து தான் நமக்கு வீட்டில் இருந்து தைக்கிறவங்களுக்கு துணி வரும். அதே ஒரு சில இடங்கள்லாம் பார்த்திங்கன்னா சுத்தமாக வந்து அவங்களுக்கு 1-2 தான் வரும், கேட்குற கூலியும் கொடுக்க மாட்டாங்க. இப்படி தான் போயிட்டுருக்கும். நல்லா ஒரு வேலை வர்ற ஏரியாவில் இருந்துச்சுன்னா நம்ம கடை வைக்க வேண்டிய அவசியமே இல்லை, வீட்டிலேருந்து நம்ம தைக்கலாம். அந்தளவுக்கு வந்து நமக்கு ஆர்ட்ரு வரும். நிறையா எங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படி வீட்டில் இருந்து தைக்கிறவங்க தான் நிறையா இருக்காங்க. அந்தளவுக்கு நல்லா ஆர்ட்ரு வரும். இப்படி தான் நம்ம தொழில் போயிட்டுருக்கு. பண்டிகை நாள் அதுவுமா நான் இன்றைக்கி நைட்டு பிரின்சஸ் கட்டு ஒன்று தைச்சி கொடுக்க சொன்னாங்க. விடிய விடிய உக்காந்து இந்த பிரின்சஸ் கட்டு ப்ளவுஸு நான் தைச்சி முடித்தேன். இது வந்து வேண்டான்னு சொல்லியிருந்தால் எனக்கு இந்த அமௌண்ட்டு வந்து வேஸ்ட்டாக போயிருக்கும். இது இருக்கங்காட்டி எனக்கு அது ஒரு ஒரு எதுக்காவது ஒரு செலவுக்கு ஆகும் இல்லையா? லாஸ்ட் மினிட்டுன்ட்டு வந்தாலும் அதை நம்ம ரெஸ்ட் எடுத்துகிட்டு நம்ம வீட்டு வேலை செஞ்சுருப்போம். இப்போ நான் இது தைச்சியும் கொடுத்துட்டு என் வீட்டு வேலையும் நான் முடிச்சிட்டேன் காலையில் எழுந்திரிச்சதுமே. இப்படி தாங்க வந்து தையல் தொழில் போகும். நேரங்காலம் பார்க்காம உழைச்சிக்கிட்டே இருப்போம். யார் வந்து கேட்டாலும் இல்லைங்காமல் தைச்சி கொடுத்துக்கிட்டே இருப்போம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம வீடியோவை பார்த்துட்டு தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவை சந்திக்கும் வரை பாய். இந்த பிரின்சஸ் கட் ப்ளவுஸ் எப்படி இருக்குன்ட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Okay, bye.